ஜூன் 1ஆம் தேதி ஹிந்துல ஒரு நியூஸ் ஆர்டிக்கிள், அதாவது பேச்சிப்பாறை அணையை வந்து இன்னைக்கு நாங்கள் திறக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்தியோட சேர்ந்து கன்னியாகுமரி மாவட்ட கலெக்டர் வந்து ஒரு செய்தி வந்து ஹிந்துக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த கோதையாறு வடிநில பகுதியில் 79,000 ஏக்கர் நிலப்பரப்பு இருக்குது, ஆயக்கட்டு பகுதி இருக்குது, இது வந்து ஒரு 6 தாலுக்கால இந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கோதையாறு பேசின் வந்து 4 தாலுக்கால தான் இருக்கிறதாட்டு WRD report சொல்லுது. ஒருவேளை 6 பிளாக்குக்கு 6 தாலுக்கான்னு சொல்லிட்டீங்களா அப்படிங்கிறது தெரியல. அப்படி பார்த்தாலும் 6 பிளாக் இல்லை, 7வது ஒரு பிளாக் வந்து ராதாபுரம் பகுதி திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கு. அதை எப்படி வசதியாக சொல்லாமல் விட்டுறீங்கன்னு தெரியல. இந்த ரிப்போர்ட்ல நாஞ்சில் புத்தனார் கால்வாய் சொல்லியிருக்கிறீங்க, பத்மநாபபுரம் புத்தனார் கால்வாய் சொல்லியிருக்கிறீங்க, தோவாளை கால்வாய் சொல்லியிருக்கீங்க. ஆனால் அது ஏன் ராதாபுரம் கால்வாய் ஏன் அதை வசதியாக சொல்லாமல் விட்டுட்டீங்க? அதே கோதையாறு வடிநில பகுதியில தானேங்க அதுவும் இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரே வடிநில பகுதிக்குள்ள தமிழ்நாடு மாவட்டத்துக்குள்ளேயே இருக்கக்கூடிய அதிகமான மழை பெய்யக்கூடிய கோதையாறு வடிநில பகுதியிலிருந்து வறட்சியா இருக்கக்கூடிய இந்த நம்பியார் வடிநில பகுதியில இருக்கக்கூடிய இந்த ராதாபுரம் கால்வாய்க்கு, கோதையார் வடிநில பகுதியின் கடைமடை பகுதியான இந்த ராதாபுரம் கால்வாய்க்கு தண்ணி கொண்டு வந்து கொடுக்க முடியல, இருந்தும் போதுமான அளவு இருந்தும் கொடுக்க முடியலன்னா எப்படிங்க தமிழக அரசு வந்து கேரளா கவர்மெண்ட் கிட்ட போய் சண்டை போட்டு எப்படி தண்ணி கொண்டு வருவீங்க? கர்நாடகாவோட போய் சண்டை போட்டு எப்படி காவேரி தண்ணியை கொண்டு வருவீங்க?